பேர்ணாம்பட்டிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. ஆனால் ஒரு பேர் என்னன்னு தெரியல, ஊர் மட்டும் போட்டிருக்கிறாங்க. என்னுடைய கேள்வி சொத்து பங்கு சம்பந்தமாக. ஒருவருக்கு 5 பெண் பிள்ளைகள் இருக்கின்றன, அவருக்கு ஆண் பிள்ளைகள் இல்லை. இதனால் பலர் சொல்கிறார்கள், ஆண் வாரிசு இல்லை என்றால் அண்ணன் பையனுக்கும் பங்குண்டு என்று சொல்கிறார்கள். இதற்கு விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சொத்துரிமையை பொறுத்த வரைக்கும் சொத்துல பங்குதாரர்கள், பங்கு குறிப்பிடப்பட்ட பங்குதாரர்கள் என்று சில பேர், அந்த பங்குதாரர்கள் போக அவர்களுக்கு பங்கு வைக்கப்பட்டது போக மிச்சம் இருக்கிறதையெல்லாம் எடுத்துக்கொள்கிறவர்கள் சில பேர். இப்படி 2 வகையா இருக்கிறாங்க. பங்குதாரர்கள் யாரு? இப்போ மனைவி இருக்கிறாங்க, ஒருத்தர் இறந்துட்டாரு, சொத்துக்குரியவர் இறந்துட்டாரு, அந்த சொத்துக்குரியவருடைய மனைவி, சொத்துக்குரியவருடைய தாய், சொத்துக்குரியவருடைய தந்தை, இவங்கெல்லாம் பங்குதாரர்கள். அது அல்லாம சொத்துக்குரியவருடைய ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, அவங்க மிச்சத்தை எடுத்துட்டு போறவங்க. இவங்களுக்கு 6ல் 1, இவங்களுக்கு 8ல் 1 அப்படின்னு மொத்த சொத்துல 8ல் 1 கொடுத்துருவோம், 6ல் 1 கொடுத்துருவோம். அம்மாவை கொடுத்தாச்சு, அத்தாவை கொடுத்தாச்சு, மனைவி கொடுத்தாச்சு, மிச்சம் இருக்குதா? மிச்சம் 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 என்ன இருக்கோ அதை 2 பங்கு ஆம்பளைக்கு 1 பங்கு பொம்பளைக்கு மொத்தத்தையும் பிரித்து பங்கு வச்சு முடிச்சிருங்க. சொத்து காலியாயிரும். மொத்த சொத்தையும் பங்கு வச்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த மிச்சத்தை எடுத்துட்டு போற ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் எங்கேன்ற இதை என்ன பண்றதுன்னு கேள்வி வரும். அந்த மாதிரி கேள்வி வருகிற தருணத்துலலாம் இந்த இவங்களும் வருவாங்க. யார் வருவாங்க? அண்ணன் பிள்ளைங்களும் வருவாங்க. இப்போ மிச்சத்தை எடுத்துட்டு போய் இப்போ பெண் பிள்ளைங்க மட்டும்தான் இருக்குங்கிறாங்க, 5 பொம்பளை பிள்ளைங்க மட்டும் இருக்கிறாங்க. இப்போ அம்மா சொத்தை எடுத்துட்டு போகிறதுக்கு அத்தா இல்லை, அம்மா இல்லை, மனைவி இல்லை, ஆம்பளை பிள்ளையும் இல்லை, பொம்பளை பிள்ளை மட்டும் இருக்குது. பொம்பளை பிள்ளை மட்டும் இருந்தால் மொத்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க அவங்க. பொம்பளை பிள்ளை மட்டும் இருந்தால் மொத்த ஒரு பிள்ளை மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மொத்த சொத்துல பாதி அவங்களுக்கு போயிடும். ஒன்றுக்கு மேற்பட்ட பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா 3 பங்கா வச்சு மொத்த சொத்தை 3 பங்கா வச்சு 3ல் 2 பங்கா அவங்க எடுத்துக்குவாங்க, மிச்சம் வந்துடும். இப்போ இந்த மிச்சம் வந்ததை என்ன பண்றதுன்றது கேள்வி. ஆல்ரெடி ஆம்பளை பையனும் பொம்பளை பையனுமா இருந்தா மிச்சத்துக்கு வேலையே இல்லை. மொத்தத்தில் இருக்கிறதுல 2, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்களா, மொத்தம் 3 பையன் பங்கு வைங்க, 2 பங்கு பையனுக்கு 1 பங்கு பொண்ணுக்குன்னு மொத்தமும் காலியாகி போயிடும். சொத்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பொம்பளை பிள்ளைங்க மட்டும் இருந்தா இந்த பொம்பளை பிள்ளைங்க 3ல் 2 பங்கு அவங்களுக்கு கொடுத்துருவோம், மீதி ஒரு பங்கு 3ல் 1 பங்கு மிச்சம் இருக்கும். இந்த பங்கை என்ன பண்றது? இது மாதிரி அசபான்னு சொல்லுவாங்க. மிச்சம் இருக்கிறதையெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடிய ஆட்கள் இல்லாவிட்டால் அப்ப அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் யார் இருக்கா, யாருக்கு இந்த மிச்சம் இருக்கிற காசை கொண்டு போய் கொடுக்குற கேள்வி வரும்ல. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்போ வந்து நெருக்கமான ஆண் உறவினர்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, அல்ஹகுல் ஃபராயில பி அஹ்லிஹா, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும்னு நல்லா சொன்னானோ அந்த பங்குதாரர்களுக்கு, பங்கு குறிப்பிடப்பட்ட ஆட்களுக்கு அதை கொடுத்து நீங்கள் முடிச்சிருங்க, அதெல்லாம் கொடுத்துருங்க. ஃபமா பக்கிய, அது போக மிச்சம் வர்றதை பொறுத்த வரைக்கும் லி அவுலா ரஜுலின் சக்கரின், நெருக்கமான ஆண் உறவினர் யாரோ அவரே அதுக்கு உரியவர் ஆவார். நெருக்கமான ஆண் உறவினர் அப்படிங்கிற பட்டியல் எடுக்கும் பொழுது இப்போ சொத்துக்கு உரியவருடைய தந்தை அவருக்கு நெருக்கமானவர், சொத்துக்குரியவருடைய தந்தை இல்லையா தந்தையுடைய தந்தை, சொத்துக்குரியவருடைய சகோதரன், அவருடைய கூட பிறந்த அண்ணன் தம்பி இறந்துட்டாரு, இறந்தவருக்கு அண்ணனும் தம்பி இருக்கிறாங்க, அவங்க அவருக்கு நெருக்கமானவங்க. அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லையா, அண்ணன் புள்ள இருக்குதா பாரு, தம்பி புள்ள இருக்குதா பாரு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த அந்த நெருக்கமான ஆண்கள்ல இவர் யாரு, இவருக்கு அடுத்து யார் இருக்கா, இவர் யார், இவருக்கு அடுத்து யார் இருக்கா அப்படின்ற அந்த ஸ்டேஜில் அவருக்குடைய தந்தை இருக்காங்களான்னு பார்க்கணும், தந்தை இல்லாட்டி தந்தையுடைய தந்தையை பார்க்கணும், சகோதரன் இருக்கான்னு பார்க்கணும், சகோதரன் இல்லாட்டி சகோதரனுக்கு சகோதரன் இருக்கான்னு பார்க்கணும், புள்ள இருக்கான்னு பார்க்கணும், புள்ள இல்லாட்டி பிள்ளைக்கு புள்ள இருக்கான், பேரன் புள்ள இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அந்த மாதிரி நெருக்கமான ஆண் உறவினர்கள் யார் என்பதை பார்த்து அவங்களுக்கு அந்த மிச்சத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்களுக்கு அந்த சொத்துக்களை கைமாற்றுகிற ஒரு சூழல் வரும். அந்த அடிப்படையில் இப்போ 5 பொம்பளை பிள்ளைங்களுக்கு போக மிச்சம் இருக்குது, இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பாட்டனார் இல்லை, அல்லது சொத்து இறந்து போனவருடைய அண்ணன் தம்பி யாராவது இருந்தால் அண்ணன் தம்பிகளுக்கு போகும், அண்ணன் தம்பி யாரும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அண்ணன் தம்பிகளுடைய பிள்ளைகள், அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த பட்டியலில் அண்ணன் பையன் தம்பி பையன் அவங்களும் வருவாங்க. இது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான்.